வீட்ல சிலை வச்சு வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒண்ணு சொல்றாங்க. இதுல ஐயப்பன் சிலை வச்சு வழிபடலாமா? இல்ல வழிபடக்கூடாதா?
பொதுவாகவே வந்து எல்லோருக்குமே வந்து இந்த சிலை வழிபாடு வந்து பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு. இதுல நிறைய பேர் என்னன்னா சிலை வழிபாடு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நீங்க வந்து ஒரு கண்ணாடி போட்ட போட்டோ வந்து நீங்க ஃப்ரேம் பண்ணி நீங்க மாட்டுறீங்க.
ம்.
அதே போட்டோவை சிலை வழிபாடா நீங்க வச்சு பண்றீங்க. இரண்டும் பெரிய வேறுபாடு இல்லை. இதுவும் ஐயப்பன் தான், அதுவும் ஐயப்பன் தான். இதுவும் முருகன் தான், அதுவும் முருகன் தான். இதுவும் விநாயகர் தான், அதுவும் விநாயகர் தான். இல்ல இதுவும் சிவபெருமான் தான், அதுவும் சிவபெருமான் தான். இதுவும் விஷ்ணு தான், அதுவும் விஷ்ணு தான். இப்படி இதற்கும் அதற்கும் வேறுபாடு உண்டா அப்படின்னா வேறுபாடெல்லாம் பெருசா கிடையாது. என்ன அப்படின்னா சிலை வழிபாடு மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி. நம்ம வீட்டுல போட்டோ மாட்டி வச்சிருக்கோம் அப்படின்னம்னா அது பல வருஷத்துக்கு நீங்க அப்படியே போட்டுடலாம். ரொம்ப நாள் கழிச்சு எடுத்தா கூட என்ன பண்ணலாம் அப்படின்னா வெறும் துணியை போட்டு தொடச்சிங்கன்னா கூட போட்டோ வந்து கிளியர் ஆயிரும், நீங்க வழிபட்டுக்கலாம். ஆனால் சிலை வழிபாடு அப்படிங்கிறது சிலைகள் ரொம்ப நாள் அப்படியே சும்மா கிடந்தா ஒண்ணுமில்லை, இந்த சிலையை சும்மா அப்படியே வச்சுட்டேன்னு வச்சுக்கலாமே, என்ன ஆகும் நாளடைவுல அது ஒரு கெமிக்கல்ஸை வந்து அது ரியாக்ட் பண்ணும். இயல்பாவே எந்த ஒரு சிலையும், இப்ப நீங்க மண்ணாலான சிலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பொதுவா மண்ணாலான சிலையை வந்து யாரும் வீட்டுல அதிகமா வச்சுக்க மாட்டாங்க, இல்ல கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ற நமக்கு ஒரு சுச்சுவேஷன் உண்டாயிரும். அதே போல் மண்ணாலான சிலைகளை தவிர வெள்ளி சிலை, அதே மாதிரி இந்த ஐம்பொன் சிலை, இந்த மாதிரி பித்தளை சிலை, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா நாளடைவுல ஒண்ணுமே நீங்க பண்ணாம அப்படியே விட்டுட்டீங்கன்னா, ஒண்ணுமே எதுவுமே பண்ணாம விட்டுட்டீங்கன்னா நாளடைவுல அதுவே ஒரு கெமிக்கலை வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சு. ஸோ அதற்கப்புறம் ஒருவேளை நீங்க வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நிறைய மெயின்டெனன்ஸ் பண்ணி தான் நீங்க வழிபாடு பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு அப்படியே அபிஷேகம் பண்ணி நீங்க ஒரு வேளை உண்டா அதனுடைய கெமிக்கலும் சேர்த்து உடல் நலத்திற்கு கேடா விளைவிச்சிடும். அப்ப டெய்லியுமே அதற்கு நீங்க பொதுவாகவே எல்லாருமே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சிலை வழிபாடு வச்சா அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனுடைய தாற்பயம் இதுதான். அபிஷேகம் எதற்கு பண்றோம்? ஸோ சிலையை நீரால குளிப்பாட்டுறோம், சிலையை நீரால குளிப்பாட்டுறோம், மஞ்சளால குளிப்பாட்டுறோம், திருநீரால குளிப்பாட்டுறோம்.
குளிப்பாட்டு.
இப்ப என்ன ஆகுது அப்படின்னா இவையெல்லாம் சேர்ந்து அதில் இருக்கக்கூடிய அழுக்குகளை வந்து எடுத்துருது. இதுல குறிப்பா எண்ணெய் குளியல். இன்றைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கருங்கல் சிலைகளுக்கு டெய்லியுமே எண்ணெய் காப்பு போட்டு எடுப்பாங்க. கல் சும்மாவே இருந்தாலும் அதுல கூட என்ன ஆயிரும், ஒரு வித கெமிக்கல் வந்து கிரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லா விதத்திலையும் சிலைகளை பொறுத்தளவு மெயின்டெனன்ஸ் அதிகம்னால அந்த சிலை வழிபாடுக்கு அதிக முக்கியத்துவம் யாரும் தரல. அதற்கு ரொம்ப பயந்தவங்க என்ன பண்ணாங்க, சிலை வழிபாடு வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கூற்றை வந்து வெளியிட்டாங்க. மற்றபடி சிலை வழிபாடு இதெல்லாம் நம்மளால பண்ண முடியும், சிலையை பத்திரமா பாதுகாத்து வைத்துக் கொள்ள முடியும் அப்படின்னா தாராளமா யாரா இருந்தாலும் சிலை வழிபாடு பண்ணலாம். இதுல காளி தேவியோ அல்லது ஐயப்பனோ அல்லது சிவபெருமானோ இல்லை இந்த மாதிரி குறிப்பிட்ட சிலைகள் வந்து வைக்கக்கூடாதா அப்படின்னா, எதுவா இருந்தாலும் தெய்வம் தெய்வம் தான். எந்த தெய்வமா இருந்தாலும் தெய்வம் தான். இப்போ இதே உதாரணத்துக்கு சிவபெருமான் கிட்ட போய் கேட்கறீங்க, உன்னை நான் வச்சு வழிபடலாமா அப்படின்னா ஏதாவது சிவபெருமான் வந்து உங்களை வேண்டாம்னு சொல்லி சொல்லிடுவாங்களா? இல்ல ஒரு காளி தேவி கிட்ட போய் கேட்கறீங்க, இல்ல ஒரு ஐயப்பன் கிட்ட போய் கேட்கறீங்க, ஐயப்பா உங்களை வந்து நான் வச்சு வழிபடலாமா, இல்ல காளி தேவி உங்களை வச்சு வழிபடலாமா அப்படின்னு கேட்கறீங்க. அப்போ அவங்க வந்து இல்ல என்னை வச்சு வழிபடக்கூடாதுன்னு யாராவது ஒருத்தர் சொல்லிடுவாங்களா? சோ அப்படி நம்ம யோசிக்கணும். சோ தெய்வங்கள் அப்படிங்கிறது எல்லாவற்றிற்கும் பொதுவானதுதான். என்ன அந்தந்த தெய்வத்திற்கு ஏற்ற மாதிரி சில முக அமைப்புகளை கொடுத்து நமக்கு என்ன பண்ணாங்க, வடிவமைச்சு கொடுத்திருக்காங்க. சோ நம்ம மகாலட்சுமி கிட்ட போனோம்னா செல்வத்தை வேண்டிதான் நம்ம என்ன பண்ணுவோம், மகாலட்சுமி கிட்ட போவோம். ஒரு வீரத்தை வேணும்னா நம்ம தேவி கிட்ட போய் நம்ம கும்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தினாங்க. அப்படி அதனுடைய முக பாவனைகள்ல அந்த சாமுத்திரிகா லட்சணங்கள்ல என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டு வந்தாங்க. சோ அதை பார்க்கும் போதே நமக்கு என்ன தோணும், ஒரு சாந்தம் தோணும். தெய்வத்தை பார்க்கும்போது ஒரு மகாலட்சுமியை பார்த்தா சாந்த ரூபியாகவும், அதே சமயத்துல ஒரு தேவியை பார்த்தா கொஞ்சம் ஒரு உக்ர ரூபமாகவும் நமக்கு காட்சி அளிக்கும். சோ இதுதான் வந்து தாத்பரியம் இதெல்லாம். அப்ப சிலை வழிபாடு என்பது என்ன, பொதுவாகவே யாரா இருந்தாலும் எப்பொழுதும் எங்கேயா இருந்தாலும் வீட்லயா இருந்தாலும் வச்சு வழிபடலாம். அதை கரெக்டா மெயின்டெனன்ஸ் பண்ணணும், அவ்வளவுதான். ஏன்னா உள்ள கெமிக்கல் கிரியேட் ஆகும். அந்த கெமிக்கல் கிரியேட் ஆனா அதுல உடனே அபிஷேகம் பண்ணி உடனே எடுத்து சாப்பிட்டா என்ன ஆயிரும், உடம்புல கேடு விளைவிச்சிரும். ஸோ அந்த கேடு விளைவிக்காத வண்ணம் தினமும் நீராபிஷேகம் எல்லாம் செய்துட்டு, அதாவது நீரால் அபிஷேகம் எல்லாம் செய்யணும். அதே போல் மஞ்சளால் அபிஷேகம் செய்வாங்க, எண்ணெய் காப்பு போடுவாங்க. இவையெல்லாம் நம்மளால பண்ண முடியும் அப்படின்னா தாராளமா என்ன பண்ணலாங்க, சிலை வழிபாடு வச்சு நம்ம வழிபடலாம்.